ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. உள்ளமும் புறமும் ஒன்றாவது பகுதி பேஜ் நம்பர் ஃபோர் எயிட்டி சிக்ஸ்லேருந்து ஃபோர் எயிட்டி எயிட் வரலும் எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது அவரவர்கள் அவரவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய கர்ம அனுஷ்டானங்களை ஆச்சாரங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருக்கு. பெரியவா தான் ஆரம்பிக்கிறான் இந்த டாப்பிக்கே. இந்த கர்ம அனுஷ்டானங்களையும் சம்ஸ்காரங்களையும் ஆச்சாரங்களையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது என்ன வருது? விபூதி இட்டுக்கணும், திருமண் இட்டுக்கணும், விபு அது ப வேஷ்டி கட்டிக்கணும், மடிசார் கட்டிக்கணும், வளையல் போட்டுக்கணும், பொட்டு இட்டுக்கணும், இப்படிங்கிறதெல்லாம் அந்த வெளி அவுட் சைடு ஃபார்ம்லேயும் சொல்லப்பட்டிருக்கு. உடனே என்ன கேள்வி வருது? ஒரு நல்ல சீலமாக இருக்கக்கூடியது, நல்ல குணவானாக இருக்கக்கூடியது தானே முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மைண்ட் ரிலேட்டடாக இருக்குது. இந்த சமய ஆச்சாரங்கள்லாம் வெளியில் இருக்கிறதுக்கு தானே, இது எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. பெரியவா சொல்கிறா, ரியலி ஸ்பீக்கிங், ஒரு உண்மையாக சொல்லணும் அப்படின்னா வெளியில் செய்யப்படக்கூடிய இந்த வேலைகளாகட்டும், கர்மானுஷ்டாங்களாகட்டும், இந்த மாதிரி நம்ம சின்னங்கள் விபூதியெல்லாம் இட்டுக்கிறதாகட்டும், அதெல்லாம் நன்மையை கொடுக்கக்கூடியது. ஏன்னா இந்த உடல் உள்ளமும் புறமும் ஒன்று. நம்ம உடல் சார்ந்தது தான் நம்ம உணர்வும், ஆர் உணர்வு சார்ந்தது தான் உடலும். இப்போது இதை சொல்கிற போது பெரியவா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறான். எதிர்பாராத விதமாக லாட்ரியில் பணம் விழுந்துடுது. ஒரு லட்சம் இல்லை, ரெண்டு லட்சம் இல்லை, கோடி கோடியாக விழுறது. அப்படின்னு உடனே நம்மளுக்கு என்ன ஆறுது? உடம்பு அப்படியே பட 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 படன்னு ஆயிடுறது. மூச்சே ஒரு நிமிஷம் நின்று போடுற மாதிரி ஆயிடுறது. இதெல்லாம் நம்மளுடைய மனோபாவம் தானே, நம்மளுடைய மனோபாவத்தினுடைய வெளிப்பாடு. அதான் சொல்லுவா இல்லையா, ஒரு குறிப்பிட்ட உணர்வு உண்டாக்கக்கூடிய ஒரு வெளிப்பாடு தான் யோகா. இப்போ தான் இருபத்தொன்னாம் தேதி தான் யோகா டேவாக போனது. நம்மளுடைய மனோபாவங்களை வெளிப்படுத்துறதுக்கூடிய ஒரு முறை அப்படின்னு சொல்கிறது தான் யோகான்னு சொல்கிறோம். அப்போது அந்த உடலும் உணர்வும் சம்பந்தப்பட்டிருக்கிற போச்சே நம்ம உடலுக்கு போ போட்டுக்கக்கூடிய அந்த விபூதியாக இருக்கட்டும், வேஷ்டியாக இருக்க வேற பண்ணிக்கக்கூடிய வேஷ்டியாக இருக்கட்டும், அது நம்மளுடைய உள் உணர்வுகளை தூண்டுகிறது. இப்போது கோபம் வரும்போது கண்ணு ரெட்டாகி அப்படியே உதடெல்லாம் துடிக்கிறது.
ஒரு சோகமான நிழ நிகழ்வு ஏற்படுற போச்சு கண்ணிலேருந்து தார தாரையாக தண்ணீர் கொட்டுறது. அப்போது ஒரு ஹாப்பினஸ் வந்துடுத்துன்னா ஹஹஹான்னு சிரிக்கிறோம். அப்போ என்ன ஆகுது? உடம்பும் உணர்வும் க்ளோஸாக இன்டர் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பியூட்டிஃபுல்லாக சொல்கிறா பெரியவா. ஒரு மிலிட்ரி யூனிஃபார்ம் ஒரு மிலிட்ரிக்காரர் வேர் பண்ணிக்கிறார் அப்படின்னா அதை போட்டுட்டா அவனுக்கு வீரம் வந்துடுமா அப்படின்னு நீங்கள் கேட்க முடியுமா? போட்டுண்டு பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அதை போட்டுண்டாலே, ஒரு யூனிவர்சல் கோடாக இருக்கக்கூடிய ஒரு மிலிட்ரி ட்ரெஸ்ஸை போட்டுண்டாலே ஒரு வீரம் வந்துடுது இல்லையா நம்மளுக்கு. ஒன்றும் இல்லை, இந்த மியூசியம்க்கெல்லாம் போனோம்னா அந்த வால்லாம் இருக்குது, கத்தி இருக்குது, ராஜாக்கள்லாம் யூஸ் பண்ணினது, அப்படியே அதை தொட்டு நம்ம கையில் வச்சுக்கிறோம் போச்சே நம்மளுக்கு அந்த வீர உணர்வு வருது இல்லையா? அப்போ அந்த உள்ளமும் புறமும் இன்டர் ரிலேட்டடாக தானே இருக்குது. இன்னும் என்ன சொல்கிறா பெரியவா, நாளை தொடர்தில் பார்க்கலாமா?